கனியிடை ஏறிய சுவையும் முற்றல் கலையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சி பாவடை ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரென நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர். அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சுதர்ஷன் ரெங்கபிரசாத். நான் ஃபர்ன்வேல் தொடக்கநிலை பள்ளியில் நான்காம் வகுப்பில் படிக்கிறேன். நமது பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு திரு அப்துல் கலாமின் சுயசரிதையான அக்னி சிறகுகளில் வந்த சொற்கள் தான் இவை. நான் ஏன் இந்த பொன்மொழியை தேர்ந்தெடுத்தேன் என்றால், இந்த பொன்மொழிக்கு ஏற்ப அவர் வாழ்ந்து காட்டிய வாழ்க்கைதான் காரணம். இந்தியாவின் ஏவுகணை நாயகன், இளைஞர்களின் எழுச்சி நாயகன், பிள்ளைகளுக்கு நம்பிக்கை ஊட்டிய பிதாமகர் என்று பலராலும் போற்றப்படுபவர் தான் நம்முடைய கலாம் ஐயா அவர்கள். என்னை போன்ற மாணவர்களுக்கு மட்டுமல்லாமல் வாழ்க்கையில் முன்னேற துடிக்கும் ஒவ்வொருவருக்கும் இந்த பொன்மொழி உந்துதலை கொடுக்கிறது. ராமேஸ்வரத்தில் ஒரு சாதாரண குடும்பத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு அக்டோபர் பதினைந்தாம் தேதி அப்துல் கலாமின் பிறப்பு ஒரு சாதாரண சம்பவமாக இருக்கலாம். ஆனால் அது ஒரு சரித்திர நாயகன் துவக்கப்புள்ளி என்றும் யாரும் அறியாத நேரத்தில் அது ஒரு சம்பவம்தான். தன் குடும்ப சூழ்நிலை அறிந்து செய்தித்தாள்களை விநியோகித்து தன் பள்ளி படிப்பை முடித்தார். அவர் சந்தித்த பிரச்சனைகளே தன் திறமைகளை உலகுக்கு வெளிக்காட்டியது. அவர் கனவு கண்டார், அதற்காக உழைத்தார், வெற்றியும் பெற்றார். இந்த நம்பிக்கையின் நாயகம் நாம் என்னவாக அடைய வேண்டும், அதற்கு தொடர்ந்து கனவு காண வேண்டும், அதற்கான முயற்சிகளை செய்ய வேண்டும் என்று நான் இவர் மூலம் கற்றுக்கொண்டேன். தான் பைலட் ஆக வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு கனவு கண்டு அதில் தோல்வியுற்ற கலாம் தனது எழுபத்தி நாலாவது வயதில் குடியரசுத் தலைவரான பின்னர் போர் விமான போர் விமானமான S U thirty M K I Flanker என்ற விமானத்தை முப்பது நிமிடத்துக்கு ஓட்டி தன் கனவை நிறைவேற்றிக் கொண்டார். இதன் மூலம் நம் கனவு மீது நம்பிக்கை வைத்து உழைத்தால் எவ்வளவு வயதானாலும் அதை அடைய முடியும் என்று நான் இவர் மூலம் கற்றுக்கொண்டேன். ஒரு படகோட்டியின் மகனாக பிறந்து வானில் ஏவுகணை ஓட்டினார். ஒரு யுகத்திற்கான தலைவனாக வாழ்ந்து காட்டினார். ஆகவே ஒரு மனிதனின் பிறப்பு சம்பவாக சம்பவமாகவும் வாழ்க்கை சாதனையாகவும் இறப்பு சரித்திரமாக இருக்க வேண்டும். தன் எழுத்துக்கும் வாழ்க்கைக்கும் இடைவேளை இல்லாமல் பார்த்து கொண்டார். கலாம் என்ற அக்னி பறவை நம்மை விட்டு பறந்து விட்டது. ஆனால் அது நமக்கு அக்னி சிறகுகளை தந்துவிட்டு தான் சென்றுள்ளது. இது போன்ற ஒரு அருமையான வாய்ப்பளித்த அப்துல் கலாம் மிஷன் சொசைட்டி க்கு இந்த நேரத்தில் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.